Hi friends, welcome to Adada kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் காலையிலேயே பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஒரு அரை டம்ளர் கடலப்பருப்பு, அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்தாச்சு. நான் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு பல் சேர்த்துக்கிட்டேன். தோல் உரிக்கல, அப்படியே தான் சேர்த்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு இனுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை நம்ம அப்படியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டாதான் நம்ம உருண்டை பிடிக்கும் போது கரெக்டாக இருக்கும். இதில் ஏன் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சோம்புலாம் போடுறோன்னா இந்த உருண்டை நல்ல ஃப்ளேவராக இருக்கும், சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது உருட்டி வைக்கும் போது கொஞ்சம் நம்ம தேங்காவும் சேர்த்துக்கணும். நம்ம இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துருக்கோம். இதில் இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காய் சேர்த்தா நம்ம சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நம்ம உருண்டையை சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் சின்ன வெங்காயம், தக்காளி ரெண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான தாளிக்கிற பொருளை நம்ம பார்க்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் இந்த குழம்புக்கு தாராளமாக சேர்த்துக்கிட்டேன், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்தாச்சு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் சோம்பும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த மூணும் நல்லா பொரியட்டும். இதுக்கப்புறம் இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். பூண்டு ஒரு நான் பத்து பல்லு பூண்டு கிட்ட சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தக்காளி சேர்த்து நல்லா தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம பெரட்டி பெரட்டி விடணும். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மிளகாத்தூளும் புளியும் சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மல்லித்தூள் மிளகாத்தூள் தனித்தனியாக சேர்த்துக்கணுனாலும் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம்.
நான் ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் புளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி கரைச்சி ஊற்றியாச்சு. நான் ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ், பெரிய நெல்லிக்காய் அளவு சைஸு புளி எடுத்து கரைச்சி நான் இந்த மசாலா தூளில் ஊற்றிட்டேன். இந்த குழம்பு தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம உருண்டை போட்டதுக்கப்புறம் இந்த குழம்பு நல்லா திக்காயிரும். உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு பத்தாட்டா சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உருண்டையை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பு உருண்டையை, நம்ம உருட்டி வச்ச உருண்டையை சேர்த்துக்கலாம். பொறுமையாக சேர்த்துக்கணும், இல்லாட்டா ஒரு மாதிரி உடஞ்சி கரைஞ்சிரும். நீங்கள் பொறுமையாக சேர்த்தாவே இது ஒன்றாகாது. முழுசு முழுசாக அழகாக நம்மளுக்கு பருப்பு உருண்டை அப்படியே கிடக்கும். உருண்டை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நல்லா உருண்டை வெந்ததுக்கப்புறம் நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்மளோட பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவரைக்காய் பொரியல் நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.